அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இப்போ தேர்தல் கமிஷன் சம்பந்தமான பிரச்சனை வந்து நாடில் பற்றி எரிந்து கொண்டிருக்கிற விஷயத்தை கடந்த வாரமும் நம்ம விளக்கியிருக்கிறோம். அப்போ சென்ற வாரம் நீதிமன்றத்தில் தேர்தல் கமிஷன் என்ன சொன்னாங்கன்னு கேட்டால், இந்த யார் யாரெல்லாம் நீக்குனாங்களோ அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கியிருக்கிறாங்க. நீக்கின விவரத்தை நீங்கள் தரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது தரணும்னு சட்டத்தில் இடம் கிடையாது, தர முடியாதுன்ட்டாங்க. சென்ற தடவை நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கியிருக்கிறீங்கள, அது எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி பொது வழியில் போடு அப்படின்னு சொல்கிறத கோர்ட்டு சொல்லுது. அப்போ தேர்தல் கமிஷன் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால், அப்படிலாம் போட போடுறதுக்கு சட்டத்தில் இடம் இல்லை, அதை போடணும்னு நீங்கள் வற்புறுத்த முடியாது, தேர்தல் கமிஷனுக்கு தனி தனி அதிகாரம், யாரை வேணாலும் நீக்குவோம், அதை சொல்லவும் மாட்டோம், எங்கள் விருப்பத்தில் உள்ளது, எங்களுக்கு எவ்வளோ அதிகாரம் இருக்குதுன்னு சொல்லி அப்படி ஒன்று சொன் சொன்னாங்க. ஆனால் நீதிமன்றம் பல வகையான விசாரணை நடத்தி முடிச்சுட்டு உனக்கு அதிகாரம் கிடையாது, மிஸ்யூஸ் நடக்குன்னு சொன்னால் நீதிமன்றம் எல்லாத்துலேயும் தலையிடும், எல்லா விஷயம் தலையிடுறதுக்கு தான் நீதிமன்றம் சட்டத்தில் இருக்குது. அந்த சட்டம் மிஸ்யூஸ் பண்ணப்படும் என்று சொன்னால், தப்பு நடக்கும் என்று சொன்னால் அதை கண்காணிப்பதற்கு தான் நீதிமன்றம் இருக்குன்னு சொல்லி நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் ஒரு அதிரடியாக உத்தரவு போட்டாங்க. செவ்வாய்க்கிழமைக்கு உள்ள அறுபத்தஞ்சு லட்சம் பேரையும் நீ வெளியிடணும். எங்கே வெளியிடணும்? இணையதளத்தில் வெளியிட வேண்டும். அது என்ன மாதிரி வெளியிட வேண்டும் என்றால், இமேஜ் வழியாக வெளியிடக்கூடாது, பிடிஎஃபாக வெளியிடக்கூடாது, தேடி எடுக்கிற மாதிரி டெக்ஸ்ட்டாக வெளியிடணும். பிடிஎஃப் வெளியிட்டாங்கன்னு வைங்களேன், ஒரு நம்பர் அடித்து எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு தேடிலாம் எடுக்க இயலாது, ஃபைண்ட் பண்ண முடியாது. பிடிஎஃபாக இமேஜாக அப்படி வெளியிடாமல் டெக்ஸ்ட் ஃபைலாக நீங்கள் வெளியிட வேண்டும். இமே இணையதளங்களில் வந்து டெக்ஸ்ட் ஃபைலாக அறுபத்தஞ்சு லட்சம் பேரையும் என்ன செய்யணும், யார் யார் நீக்கப்பட்டார் அதனுடைய காரணத்தோடு சொல்லணும். இவர் நீக்கப்பட்டார் ஏன்னா இவர் செத்துட்டார், இவர் நீக்கப்பட்டார், இவர் இடம் மாறிட்டார், இவர் நீக்கப்பட்டார் பொய்யான அட்ரஸ் கொடுத்தாரு, இவர் நீக்கப்பட்டார், இவர் நாலு இடத்துல வாக்காளராக இருக்கார் ஏற்கனவே, இப்படின்னு ஒரு காரணம் இருக்கும்ல. ஒருத்தர் நீக்கப்படுவதாக இருந்தால் அதற்குரிய காரணங்களை சொல்லி தான் நீக்கணும். அதையும் வெளியிட சொல்லிட்டாங்க. அந்த யார் நீக்கப்பட்டான்னு ஒன்று அவன் பார்வையிட்டுக்கிறலாம், தேடி பா நம்மளை எதுக்கு நீக்கியிருக்காங்க அப்படி தெரிஞ்சு போயிடும். இப்போ வெளிப்படையாக போட்டாங்கன்னு சொன்னால் அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரும் போய் தேடுவான், என்ன எதுக்கு நீக்கியிருக்கிறாங்கன்னு சொன்ன காரணம் சரியான்னு பார்ப்பான். இரு உசுரோடு இருக்கிறவனை செத்துட்டா போட்டால் என்னவாகும்? அப்படி கூட நினைஞ்சாங்க. ரெண்டு பேரை கொண்டாந்து நீதிமன்றத்தை நிப்பாட்டினாங்க. செத்து போனதாக சொல்லி நீக்கினாங்கல்ல, அந்த லிஸ்ட்டில் உள்ள ரெண்டு பேரை கொண்டு வந்து கோர்ட்டில் நிப்பாட்டி இவங்க தான் செத்து போன ஆளுக்கு அந்த பாருங்க நிற்கிறாங்க, உசுரோடு உள்ள ஆளையெல்லாம் செத்ததாக சொல்லிட்டாங்கன்னு கோர்ட்டில் வந்து அந்த வழக்கு போட்டவர் நிப்பாட்டுறாரு. அப்போ இவ்வளவு முறைகள் நடந்த அப்புறம் நீதிமன்றம் கோவப்பட்டு நினைஞ்சிட்டாங்கன்னு கேட்டால், தேர்தல் கமிஷன் தன்னுடைய பிரதானமான இணையதளத்தில் இது வெளியிடணும். அது மாத்திரம் பத்தாது, மாநில தேர்தல்லையும் இருக்கும்ல, பீகார் மாநிலத்தில் உள்ள தேர்தல் கமிஷன்லையும் அதை என்ன செய்யணும், வெளியிடணும். அது மாத்திரம் இல்லாமல் எந்தெந்த பூத்தில் அவன் வாக்களிப்பானோ அந்த பூத்தில் என்ன செய்யணும், இது இந்த பள்ளிக்கூடங்கள்லாம் பூத்து வச்சுருப்பாங்க, அங்கே என்ன செய்யணும்னா இன்ன நீக்கப்பட்டிருக்காருன்னு சொல்லும்போது அறுபத்தஞ்சு லட்சம் வராது, ஒரு பூத்தில் ஐம்பது இருபத்தஞ்சு தான் இருப்பாங்க. அந்த நீக்கப்பட்ட பட்டியலை வந்து ஒவ்வொரு கிராமத்துலையும் எங் எந்தெந்த கிராமத்தில் அந்த வாக்காளரை நீக்கப்பட்டு இருக்கிறாங்களோ அவனு ஊர் இருக்கும்ல, நீக்கப்பட்டவன் வந்து மண்ணாடி மூர்த்தருவை சேர்ந்தவன் இருந்துச்சுன்னு சொன்னால் அது பத்து பேர் இருப்பான். அந்த பத்து பேரையும் போடு, அதனுடைய பூத்தில் போடு. அந்த பத்து பேர் வந்து செக் பண்ணிட்டவன் என்னை நீக்கணும் சரியான்னு சொல்லி அந்தந்த வாக்காளர்கள் சரி பண்ணுற அளவுக்கு மாநில தேர்தல் கமிஷன்லையும் வெளியிடணும். ஒவ்வொரு பூத்து வாரியாக வெளியிடணும், டெக்ஸ்ட் வழியாக வெளியிடணும், தேடி பார்க்க ஃபைண்ட் பண்ணி எடுக்கிற அளவுக்கு என்ன செய்யணும், அதை வெளியிட வேண்டும். எல்லா இடத்துலையும் எழுதி விட்டணுங்கிறான். அதாவது சின்ன சின்ன பூத்துகளில் வந்து பிரிண்ட் எடுத்து என்ன செய்யணும், வெளிப்படையாக தெரியும் வகையில் ஒட்ட வேண்டும்னு சொல்லிவிட்டு அடுத்து ஒரு அதிரடியாக என்ன போட்டிருக்காங்கன்னு கேட்டால், ஆதார் அட்டையை வந்து நீ ஆவணமாக ஏற்றுக்கொள்ளணும் உத்தரவு போட்டாங்க. இது முதல்ல வந்து விளக்கம் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ இடைக்கால உத்தரவுண்டு ஆர்டர், நீதிமன்றம் ஆர்டர் பண்ணிட்டாங்க, நீ வெளியிட்டு தான் செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் நாலு மணி தான் கெடு, செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் நாலு மணிக்குள்ளே எல்லா லிஸ்ட்டும் நீ வெளியிட்டு ஆகணும், சட்டப்படி என்ன செய்யணும், உனக்கு நான் உத்தரவு போடுறேன்ட்டாங்க. ரெண்டாவது என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ஆதார் அட்டையை கொண்டு வந்து நான் நான் இந்தியக்காரன் தான் அப்படின்னு காட்டி விட்டான்னு சொன்னால் அவனை நீ நீக்கி இருந்தானே அவனை சேர்த்துக்கிறணும். ஆதார் அட்டையெல்லாம் ஏற்றுக்கிற மாட்டேன்னான்ல, அது இனிமேல் சொல்லக்கூடாது. ஆதார் அட்டைங்கிறது முக்கியமான ஒரு ஆவணம். அதனால் நீ யாரையெல்லாம் நீக்கி இருக்கிறியோ அவன் ஆதார் அட்டையை கொண்டு வந்தாருக்கு, நான் இந்த நான் இந்த ஊரில் உள்ளவன் தான், இந்த அட்ரஸில் உள்ளவன் தான்னு கொண்டாந்து காட்டினா அதை ஏற்றுக்கொண்டு உன்னை சேர்த்துக்கிறேன்னு அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சுருக்காங்க, வெளியிட்டிருக்காங்க. இது வெளியிட்ட பிறகு கடுமையாக மாட்ட போகிறாங்க. ஒன்று தேர்தல் கமிஷன் என்ன செய்வான்னு கேட்டால், ரெண்டாவது இதே மாதிரி சட்ட போராட்டத்தை நடத்துவான். நீதிமன்றத்துக்கு கட்டுப்பட மாட்டோம்னு கூட என்ன செய்கிறது, திமிராக பேச வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தேர்தல் கமிஷனை ஒன்றும் நம்ம நீக்க முடியாது. தேர்தல் கமிஷனர் அந்த போஸ்ட் வந்து நீக்கப்பட பாராளுமன்றத்தால் தான் நீக்கப்பட முடியும். அப்படி ஒரு போஸ்ட்டில் இருக்கிற காரணத்தினால நாங்கள் கட்டுப்பட மாட்டோம்னு சொல்லி சட்ட போராட்டம் நடத்துவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ அரசியல் சட்ட சிக்கல் நாட்டில் ஏற்பட்டு போயிடும். கோர்ட்டா தேர்தல் கமிஷனா எதைத்தான் நாங்கள் கேட்குறதுன்னு ஒரு நிலைமைக்கு வரும் பொழுது அது ஒரு நாட்டில் ஒரு குழப்பமான நிலை வரும். அல்லது அந்த தீர்ப்பு கட்டுப்பட்டு வெளியிட்டார்கள்னு சொன்னால் வசமாக மாட்டுவாங்க. ஏன்னு கேட்டால் எல்லா இடத்துலையும் உசுரோட உள்ளவன்லாம் செத்தவன் ஆக்கியிருக்கிறான். அவன் எந்திரிச்சு வருமானம் இல்லையா? ராகுல் காந்தி என்ன செய்கிறார், ரெண்டு பேரோட டீ குடிச்சுவிட்டு செத்தவர்களோடு டீ குடிக்கிற ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்குன்னு ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. அவன் செத்ததை அறிவிச்சிருக்கிறான். செத்ததை அறிவிச்சால தேடி போய் ரெண்டு பேரை பிடிச்சி அந்த ரெண்டு பேரும் டீ குடித்து விட்டு இறந்தவர்களோடு டீ குடிக்கும் பாக்கியம் கிடைத்தது. இது எந்த மனுஷனுக்கும் இது கிடைக்காது. செத்து போனால் உங்களுக்கு டீ குடிக்க முடியுமா? செத்து போனாலோட போய் உங்களை எவனுக்கா டீ குடிக்க முடியுமா? நான் குடிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணியிருக்கிறார். அது என்ன கேட்டால் அந்த இந்த மாதிரி எத்தனை ஊரில் வரப்போகுதோ, ரெண்டு பேரை தேடி எடுத்துட்டாங்க, எத்தனை ஊரில் வரப்போதோ தெரியலை. அப்படி வரும்னு சொன்னால் கடுமையான ஒரு கேவலத்துக்கு உள்ளாகி அசிங்கப்பட்டு போகக்கூடிய நிலைமை ஏற்படும். ஓரளவுக்கு நீதிமன்றங்கள் கிட்டிக்கு இப்படி நினைஞ்சிருக்கிறாங்க, பிடித்திருக்கிறார்கள். வேறு வேறு மாநிலங்களில் இந்த விளையாட்டு செய்ய மாட்டாங்க. இப்போ பிடிச்ச அந்த புடியில் அந்த பீகாரில் செஞ்சது கூட தீர்வாகி போயிடும். நீதிமன்றத்தில் சர வலிஞ்சு போய் என்ன செய்கிறாங்க, பதில் சொல்கிறாங்க. அவங்க தரப்புடைய வழக்கறிஞர் வந்து நாங்கள் நீக்கி இருக்கிறோம் தற்காலிகமாக தான் நீக்கியிருக்கிறோம், அவங்க ஆவணத்தை கொடுத்தா சேர்த்துக்கிறோங்கிறாங்க. நாங்கள் எங்களுக்கு கிடைச்ச தரவு அடிப்படையில் நீக்கியிருக்கிறோம், அவங்க உரிய ஆவணத்தை கொடுத்து சேர்ந்துக்கிறோம், ஒரு பெரிய பிரச்சனை இல்லைன்னு சொல்லி இறங்கி வந்திருக்கிறாங்க. நீக்கணும் நீக்கணும் தான், அதில் மறுபரிசீலனை இடம் இல்லைன்னு சொல்லாமல் என்ன செய்கிறாங்க, நீங்கள் ஆதாரத்தை கொடுத்து சேர்ந்துக்கிறங்கன்னு வேறு கோர்ட்டில் வேறு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ என்ன செய்வாங்கன்னு கேட்டால் அது மிஸ்டேக் நடந்துருச்சு, அதெல்லாம் நாங்கள் சரி பண்ண தயாராக இருக்கோம்னு சொல்லி இந்த அறுபத்தஞ்சு பேரையும் சேர்ப்பாங்க. ஏன்னா அப்போ அடிதானே, இனிமேல் அடிதானே, இனிமேல் இந்த கள்ள வேலை பார்க்க முடியாது. அதனால் ஒரு தகவலுக்காக வேண்டி அது முன்னேற்றமாக போய் கொண்டிருக்கிறது. இடைக்கால தீர்ப்பு தான், வழக்கு நடக்கிறது. வழக்கு அடுத்த வெள்ளிக்கிழமை ஒரு வாய்தா இருக்குது, அடுத்த வெள்ளிக்கிழமை வாய்தா நடக்குது. இந்த இறுதி தீர்ப்பு வரைக்கும் வர்ற வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கோம். இப்போதைக்கு என்னன்னு கேட்டால் வாக்காளர் ஆதார் அட்டை ஏற்றுக்கொள்ளணும்னு ஒரு உத்தரவு, ரெண்டாவது முழுசாக வெளியேறணுங்கிற உத்தரவு போட்டிருக்கிறாங்க. இது வரைக்கும் ஒரு ஜனநாயகத்துக்கு கிடைச்ச ஒரு பெரிய வெற்றி தான். இன்ஷா அல்லாஹ் எப்படி வருதுன்னு பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.